இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் அடியனுடைய அஸ்ஸலாமு அலைக்கும். ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து திடீரென்று அரசியலுக்கு வந்து பிஜேபி மாநில தலைவராக ஆகி இப்போது கோயம்புத்தூரில் பாராளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டிருக்கும் மதிப்புக்குரிய பிஜேபி சீஃப் அண்ணாமலை அவர்களுடைய பல வீடியோ பேச்சுகளை நான் கேட்டிருக்கிறேன். இதற்கு முன்னும் ஒரு சில வார்த்தைகளை உங்கள் முன் வைத்திருந்தேன். அண்ணாமலை அவர்கள் ஒரு தனி வகை பிஜேபி தலைவராவார்கள். அவரைப் போல ஒரு தலைவர் பிஜேபியில் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டால் எனக்கு தெரியாது என்று தான் நான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நான் பல பிஜேபி தலைவர்கள், தொண்டர்கள் உடைய ஹிந்தி பேச்சுகளையும் ஆங்கில பேச்சுகளையும் ஒரு முறை அல்ல பல முறை கேட்டிருக்கிறேன். அவர்களுடைய பேச்சால் எனக்கு மன வருத்தம்தான் ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இது அவர்களுடைய போக்கு. அவர்கள் அரசியலுக்காக எதை எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பிறகு எல்லாம் சரியாகிவிடும். நம்முடைய மாபெரும் இந்திய நாட்டில் எந்த கட்சியை சேர்ந்தவரும் மக்களை எப்போதும் தவறான கருத்துக்களை சொல்லி ஆதரவு பெற்று இருக்க முடியாது. எனக்கு தெரிந்தது இதுதான். அதே சமயத்தில் அண்ணாமலை அவர்களுடைய பேச்சிலும் எனக்கு நல்ல கருத்துகள் தென்படுகின்றன. I can hasten to say that he is undoubtedly a revolutionary leader. அவர் இஸ்லாத்தையும் தெரிந்து கொள்ள மஸ்ஜித்களுக்கும் சென்றிருக்கிறார்.
குரானையும் படித்து இஸ்லாத்தில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆர்வமுள்ளவராகத்தான் அவர் எனக்கு தென்படுகிறார். அவருடைய ஒரு இன்டர்வியூ ஆங்கிலத்தில் இருக்கிறது. அதை நான் இப்போதுதான் கேட்டேன். அதில் அவர் பல விஷயங்களை கூறுகிறார். அவருடைய விஷயங்களை நான் பூரணமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன், தவறே இல்லை. அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுகிறார். இந்த ஸ்கல் கேப் தொப்பி இருக்கிறதே, இதை அவர் பொது இடங்களில் அணிய விரும்பவில்லை என்று சொல்லுகிறார். முஸ்லிம்களுடைய கூட்டத்திலும் அவர் இதை விரும்புவதில்லை என்று சொல்லுகிறார். நல்லதுதான், அதை நான் ஆதரிக்கிறேன். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய பிஜேபியில் இருக்கும் ஆயிரக்கணக்கான தலைவர்களில் அவர் ஒருவர் அல்ல. அவர் சொல்லுவதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். எனக்கு பிடித்தது அதுதான். ஏனென்றால் தேவையில்லாத ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரு முஸ்லீம், நான் முஸ்லீம் தான். நான் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படிதான் இருக்க வேண்டும். அது என்னுடைய லிபர்ட்டி, எண்ணம் எல்லாமே. அதே சமயத்தில் யாரையும் எந்த தருணத்திலும் ஒரு மதத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவரும் ஏற்க வேண்டும். உருவத்தால், ஆடையால், தொப்பி அணிந்து என்றெல்லாம் நினைப்பவர்களில் நான் அல்ல. நாம் ஒரு நல்ல மதவாதியாக இருந்து கொண்டு மற்றவர்களுடைய மதத்தை மதிக்க வேண்டும். அந்த மதத்தை மதிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய உடைகளை அணிய வேண்டும், தொப்பி அணிய வேண்டும் என்பது அவசியமே இல்லை. யாராவது ஒரு கியூரியாசிட்டிக்காக தொப்பி அணிந்து விடுகிறார்கள் என்றால் அதை நான் தவறென்று சொல்லவும் மாட்டேன். ஏனென்றால் இது அவருடைய விருப்பம். அதே சமயத்தில் எந்த விதமான நிர்பந்தமும் எந்த சமயத்தின் மூலமாகவும் இருக்கக்கூடாது என்பதுதான் நான் நம்பும் இஸ்லாமிய மார்க்கம் எனக்கு சொல்லும் விஷயம். லகும் தீனுக்கும் வலிய தீன் என்று இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நமக்கு நம்முடைய மதம், மற்றவர்களுக்கு அவர்களுடைய மதம். அதே சமயத்தில் நாம் யாருடைய மனதையும் புண்படுத்தாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் இஸ்லாமிய கட்டளையாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு கஷ்ட கொடுத்தவர்களுடைய நலனையும் விசாரித்திருக்கிறார். சரித்திரத்தில் எவ்வளவோ விஷயங்கள் அடங்கியிருக்கின்றன. அதையெல்லாம் முஸ்லிம்களாகிய நாம் படித்திருக்கிறோம். இருந்தும் ஏனோ சில சமயங்களில் யாராவது ஒருவர் தொப்பி அணிந்து விட்டால் அதை ஒரு பெரிதாக்கி சந்தோஷம் அடைகிறோம். அவர்களும் எப்படியாவது நம்மை கவர வேண்டும் என்பதற்காக இது போன்ற ஒரு சில காரியங்கள் செய்து முஸ்லிம்களை சந்தோஷப்படுத்த முயல்கிறார்கள் என்று நான் சொல்ல வேண்டும். உண்மையில் அவர்கள் ஆர்வம் கொண்டு அணிந்திருந்தால் அது வேறு விஷயம். அதை பற்றி நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். யாரும் மற்றவர்களுடைய மத சம்பந்தப்பட்ட உடைகளை அணியக்கூடாது என்று நான் சொல்ல விரும்பவில்லை. அதே சமயத்தில் பிரதமர் மோடி அவர்கள் ஒருவர் அன்பாக கொடுத்த தொப்பியை புறக்கணித்து இருப்பது சரியா என்று கேட்டால் என் போன்றவர்களுக்கு அது சரியாகப்படவில்லை. அவர் ஒரு கட்சியை சேர்ந்தவர் அல்ல. அவர் ஒரு மாபெரும் நாட்டின் பிரதமர் ஆவார்கள். ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தில் அவருக்கு தொப்பி கொடுக்கப்படுகிறது. அவர் அதை அணியவில்லை, உதறி தள்ளியிருக்கிறார். இது முஸ்லிம்களுடைய மனதை ஒரு வகையில் புண்படுத்தியிருக்கிறது. அதே சமயத்தில் முஸ்லிம்கள் இப்படி தொப்பி கொடுக்கும் போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடவே கூடாது என்பதும் என்னுடைய பணிவான கருத்தாகும். அவரவர்கள் அவர்களுடைய மதத்தை பின்பற்றக்கூடிய சுதந்திரம் நம் நாட்டில் இருக்கிறது. அதை நாம் பேணுவோமாக. ஆகவேதான் நான் இதற்கு முன்னும் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அண்ணாமலை போன்றவர்கள் பார்லிமெண்டில் இருக்க வேண்டும். எனக்கு தமிழகத்தை விட வேறு ஏதாவது ஒரு வட மாநில பாராளுமன்ற கான்ஸ்டியூன்சியில் அவர் போட்டியிட்டால் அவசியம் வெற்றி பெறுவார் என்ற நிலை இருந்தால் அங்கு அவர் போட்டியிட வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். இப்போது அவருக்கு கோயம்புத்தூரில் சீட் கிடைத்து அவர் போட்டியிட்டிருக்கிறார். இது அவருடைய விருப்பமாக தெரியவில்லை. கட்சி அவருக்கு இந்த சீட்டை கொடுத்திருக்கிறது. அதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அண்ணாமலை போன்றவர்கள் அவசியம் பார்லிமெண்டில் இருக்க வேண்டும். அவர் இது போன்றவர்கள் இருந்தால்தான் வகுப்புவாத கட்சிகளில் இருக்கும் வகுப்புவாத பேச்சுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இதுதான் நான் நம்புவது. அவர் அந்த ஆங்கில இன்டர்வியூவில் பல விஷயங்கள் கூறியிருக்கிறார். நான் இந்த வீடியோ மூலமாக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். வெளிப்படையாக அவருடைய பேச்சு இருந்திருக்கிறது. இது நல்லது. ஏன் அணிய வேண்டும்? ஒரு அரசியல் தலைவர் தொப்பியையோ அல்லது இது போன்ற ஏதாவது ஒரு மத சம்பந்தப்பட்ட உடையையோ அவர் சொல்லியதில் தவறில்லை. உண்மையை சொல்லியிருக்கிறார், வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மறுபடியும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், பிரதமர் அவர்கள் ஒருவர் அன்பாக கொடுத்ததை மறுத்திருப்பது சரியல்ல. அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும் எதை எப்போது செய்ய வேண்டும் என்பதெல்லாம். சமுதாயமும் பல விஷயங்களை இந்த புதிய யுகத்தில் கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. நான் இங்கு அட்லாண்டாவில் இருக்கிறேன். இங்கு எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் மத சுதந்திரம் இருக்கிறது. இங்கு கோயில்களும் இருக்கின்றன, சர்ச்சுகளும் இருக்கின்றன, பள்ளி வாசல்களும் இருக்கின்றன. எல்லோரும் நல்ல விதத்தில் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கும் பல பிறமத சகோதரர்கள் தோழர்களாக இருக்கிறார்கள். எல்லோரும் அன்பாக பழகுகிறோம். நாம் இந்தியர்கள் என்று வரும்போது எல்லோரும், எல்லா இந்தியர்களும் ஒன்றாகி பல விஷயங்களை பேசுகிறோம்.
இதெல்லாம் இங்கு நல்ல விதமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மத துவேஷம் கூடாது. மத துவேஷம் எங்கு இருக்கிறது, எந்த பாட்டில் அதிகம் இருக்கிறது, எந்த பாட்டில் குறைவாக இருக்கிறது, எந்த பாட்டில் இல்லாமலே இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் நாம் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. தெரிந்த விஷயங்களை சொல்லவும் தேவையில்லை. அதற்காக அண்ணாமலை, ஆம், பிஜேபி சீஃப் அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி, நம் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.